இப்ப Bedroom இல்லாம இருக்குல்ல சார், இந்த திசையில தான் இந்த Bedroom இருக்கணும். Bedroom வந்து திசை மாறி வச்சா சண்டை வரும், கப்புள்ஸ்குள்ள வந்து சண்டை வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதானா?
ஆமாம், உண்மைமா. Bedroom என்பது என்னன்னா தாம்பத்திய வரும். ஒரு தலைமகனுக்கு என்ன வேலை அப்படின்னா அடுத்த வாரிசு உருவாக்கணும், அதுதான் வேலை. அவருடைய தலையாய கடமைன்றது அவருடைய வாரிசு உருவாகணும். அப்போ தாம்பத்தியம் என்பது இருவருக்கும் ரகசியமான நடக்கக்கூடிய ஒரு உறவு. அப்போ உங்களுடைய உடம்பு பகுதியில் Bedroom என்பது எந்த பகுதியை குறிக்கும் அப்படின்னா உங்களுடைய மர்மஸ்தானத்தை குறிக்கும். அப்போ Bedroom எப்படி இருக்கணும்? யாரும் கெஸ்ட்லாம் வராத ஒரு ரூமா இருக்கணும். அந்த இடத்துல நைரீதின்னு சொல்லுவோம், வாஸ்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த நைரீதியில வாசல் இருக்கக்கூடாது, பெட்ரூம்ல வாசல் இருக்கக்கூடாது, பெட்ரூம்ல கெஸ்ட் வரக்கூடாது. Bedroom என்பது கணவனும் மனைவியும் மட்டும் சந்திக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். அப்படி தென்மேற்கு மூலையில Bedroom இருக்கிற வீடு சிறப்பா இருக்கும்.
பெட்ரூம்குள்ள எந்தெந்த பொருள்லாம் வைக்க கூடாது வைக்கணும் அப்படின்னு இருக்கா?
கண்ணாடி வைக்கக்கூடாது, கண்ணாடிக்கு பிரதிபலிக்கும் தன்மை உண்டு, வைக்கவே கூடாது.
இப்ப ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வைக்கிறாங்களே சார்,
அதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். முன்னோர்கள் கிச்சன்ல அடுப்பு மட்டும்தான் இருக்கும், வீட்டுக்கு வெளியே அடுப்புங்கிற எவ்வளோன்னு கிராமத்துல இருக்கு. இன்னைக்கு மார்பக புற்றுநோய் வருது, கர்ப்பப்பை பிரச்சனை வருது. காரணம் என்ன? அதெல்லாம் நிறைய விஷயம் சொல்ல போனா இன்னைக்கு நிறைய மக்களால் ஏத்துக்கவே முடியாது. ஆனா அதுதான் உண்மை. தென்கிழக்கு என்பது அக்னி மூலை. இங்க சயின்ஸா நீங்க நல்லா நான் சொல்ற விஷயத்த அப்ளை பண்ணி பாருங்க. அக்னினா நெருப்பு. ஒரு கட்டையை போட்டு எரிக்கிறீங்க, எரிஞ்சுக்கினே இருக்கிற கட்டையில தண்ணி எத்துமை ஊத்தினா என்ன ஆகும்?
அணைஞ்சிரும்.
சாம்பல் மாதிரி பூக்கும். அணைஞ்ச பிறகு அந்த கட்டை மேல ஒரு சாம்பலா பூக்கும், வெள்ளை வெள்ளையா. அதுதான் கேன்சர். ஸோ தென்கிழக்கு மூலையில இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? வாட்டர் பியூரிஃபை வைக்கிறோம், தண்ணி வைக்கிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம நிறைய விஷயத்த நான் இதெல்லாம் வந்து நான் சொல்லலை, பல வருஷத்துக்கு முன்னாடியே முன்னோர்கள் இப்படி தான் வாழணும்னு ஒரு ஸ்கேல் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய வசதி இதெல்லாம் பண்ண முடியாது, இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வாழணுன்றதுனால தான் இன்றைக்கி நிறைய வீட்டில் நிறைய நம்ம நினச்சிக்கிறோம். ஒரு வீடை பார்த்துட்டு வெளியே இருந்து பார்ப்போம், பா பயங்கரமான வீடு, வாழ்ந்தா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். ஆனால் உள்ளே போனால் தான் தெரியும் நம்ம எவ்வளோ பெட்டர்னு. ஏன்னா நாங்கள் வாஸ்து பார்க்க லைவாக நிறைய வீட்டுக்கு போகிறதுனால என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், பிரம்மாண்டமான வீடாக இருக்கும், உள்ளே போனால் சம்மந்தமே இல்லாத பிரச்சனையாக இருக்கும்.